பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்கள். தொழுகிறதா இருந்தா ரசூலுல்லாஹ் மாதிரி தொழுவுங்க, நோன்பு வைக்கிறதா இருந்தா ரசூலுல்லாஹ் மாதிரி நோன்பு வைங்க, ஜக்காத்து கொடுக்கிறதா இருந்தா ரசூலுல்லாஹ் மாதிரி கொடுங்க, ஹஜ் செய்யறதா இருந்தா ரசூலுல்லாஹ் மாதிரி ஹஜ் செய்யுங்க. ஒரே மாதிரியா இருக்கும், ஒரே யூனிஃபார்ம், ஒரே சட்டம், ஒரே கொள்கை, ஒரே கோட்பாடு, ஒரே மார்க்கம். இப்படி இல்லாம மனுஷன் லாபத்துக்கு உண்டாக்கி இருக்கிறான். என்னென்னலாம் உண்டாக்கி இருக்கிறான்? கத்தம் இவன் உண்டாக்குனது, மூது இவன் உண்டாக்குனது, பாத்தியா இவன் உண்டாக்குனது. ஊரை உண்டா புரியா மத்தியா உண்டு. புரியா புரியான சுட்டு வச்சுட்டு விறகு வெட்டி யாரு கிறிஸ்தா படிச்சு ஜாபர் சாதிக்கு பாத்தியா ஓதுனா பணக்காரா போய் வாங்கலாம். இந்த ஓதிக்கிட்டுக்கான ஊடு கூட அவன் அவன் காணாம் பாருங்க. அதை ஓதுனா பணக்கார போயிருவாங்களா? உங்களை பணக்காரனா ஆக்குறதுக்கு ஓதக்கூடிய அசத்து நிலைமை என்ன? ஒன்னே ரூபா தான். இப்ப அஞ்சு ரூபாயா அஞ்சு ரூபா தான். இதானையா உன் நிலைமை? பூரியா பாத்தியா ஓதி தான் டாடா பிர்லாலாம் பணக்காரனா போயிட்டானா? அப்படித்தானா? அப்படித்தானா? பிஜி பன்னீர்தாஸ்லாம் பூரியா பாத்தியா ஓதுனவர் தானா? என்ன அர்த்தம் ஏதாவது புரியுதா? இபாதத்து வணக்க வழிபாடு எல்லாம் சொர்க்கத்துக்காக பண்ணணும். தொழுதா பணக்காரனாக முடியாது, நோன்பு வச்சா பணக்காரனாக முடியாது. பணங்கிறது வந்து அல்ல நல்லவன் கெட்டவன் பார்த்து தர்றது கிடையாது. நல்லவங்களுக்கு கொடுப்பான், கெட்டவங்களுக்கு கொடுப்பான். சுலைமான் நபியும் கொடுப்பான், ஃபிரௌனும் கொடுப்பான். அல்ல ரெண்டு மாதிரியும் கொடுப்பான். அபுஜஹல்டையும் கொடுப்பான், அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப்டையும் கொடுப்பான். ரெண்டு மாதிரியும் கொடுப்பான். அல்ல கஞ்சன்டையும் கொடுப்பான், செல்வந்தன்டையும் கொடுப்பான், முஸ்லிம்டையும் கொடுப்பான், காவிரியும் கொடுப்பான், சவுதி அரேபியாவும் கொடுப்பான், அமெரிக்காவும் கொடுப்பான். அல்லா நாடுனா யாருக்கு வேணாலும் கொடுப்பான். பணம் வந்து நல்லது கெட்டதுக்கு அளவுகள் கிடையாது. அதனால பூரியாம் பாத்தியா ஓதுனா பணம் வரும், சுழுதா பங்களா வரும், நோம்பு வச்சா கார் வரும், இதெல்லாம் கிடையாது இஸ்லாத்துல. அதனால பூரியாம் பாத்தியா ஓதுனா பணம் வரும், அவனுக்கு ஒன்னு யாரோ வரும், அவ்வளவுதான். ஓதுறவனுக்கு அந்த ஒன்னு ரூபா கிடைக்குமே தவிர வேற ஒண்ணு. அதுக்கு சருத்துகள், வானம் பார்க்க கூடாது, பூமி பார்க்க கூடாது, வெளியே கொண்டு போக கூடாது, உள்ள திங்கணும், என்னென்னவோ. இதெல்லாம் எங்க இருந்து படிச்சுக்கிட்ட மார்க்கம்யா இது? சிந்திச்சு பார்க்க வேணாமா? இது மாதிரியான புரியாம் பாத்தியா தட்டு எழுதி கரைச்சு குடிக்கிறது. தட்டுல என்ன எழுதி தர்றாயா, அதை கரைச்சு குடிக்கிறான். அசத்து வைத்த வழி, வைத்த வழி அசத்துல போறான், இவனுக்கு வேணும் வைத்த வழி அடுத்த போக வேண்டிய ஆளாரு. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? இன்னல்லதி அன்சல தா அன்சல தவா, நோயை தந்த அல்லாஹ் அதற்கான மருந்தையும் தந்திருக்கிறான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ததாவோ, நீங்கள் மருத்துவம் செய்யுங்கள். இப்ப இன்னலி குல்லி தாயின் தவா உன், ஒவ்வொரு நோய்க்கும் மருந்து உண்டு. அல்லாஹ்வுடைய தூதர் உனக்கு சொன்னது என்ன? நோய் வந்தா மருத்துவம் செய், போய் இங்கிலீஷ் மருத்துவம் அலோபதி பண்ணு, புடிக்காட்டி நாட்டு வைத்தியம் பண்ணு, இல்லாட்டி ஆயுர்வேதிக்கு பண்ணு. அதை செய்யறதை விட்டுட்டு இங்க போற அசர் பைத்த வைக்குது. அவர் என்ன பண்ணுவாரு? தண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு ஏழு சைத்தான் பிடிச்சிருக்கு, தண்ணியில தெரியுது அவருக்கு, எட்டி மூஞ்சி மிதிக்க வேணாம் இவனை. இது என்ன, இது என்ன மார்க்கம் இங்க, இது என்ன அளவு கொடுங்க? ரசூலுல்லாஹ் யாருக்கா தட்டெழுதி கொடுத்தாங்களா? யாருக்கா தாய் போட்டாங்களா?